வணக்கம். Thiruvallur Murasu செய்திகள் வாசிப்பது இரா கல்யாண சுந்தரம். முதன்மை செய்தி. திருவள்ளூர் மார்க்கெட் பகுதியில் இரண்டாவது திருமணம் செய்த பெண் மீது பெட்ரோல் ஊற்றி கொல்ல முயற்சி. நான்கு நாட்கள் தீவிர சிகிச்சை பலனளிக்காமல் பெண் உயிரிழப்பு. பெண் மீது பெட்ரோல் ஊற்றிய போது பின்னால் இருந்த விளக்கிலிருந்து தீப்பட்டு பெண் தீப்பற்றி எரியும் சிசிடிவி காட்சிகள் வைரல். விரிவான செய்திகள். திருவள்ளூர் அடுத்த புல்லரம்பாக்கம் ராமர் கோயில் பகுதியை சார்ந்தவர் ஆறுமுகம் மகன் சுரேஷ். இவரது மனைவி பார்வதி. இவர்களுக்கு திருமணமாகி பதினைந்து ஆண்டுகளாகிறது. ஒரு ஆண் ஒரு பெண் குழந்தை உள்ளது. சுரேஷ் திருவள்ளூர் மார்க்கெட்டில் கடந்த பத்து ஆண்டுகளாக காய்கறி கடை நடத்தி வந்துள்ளார். இந்த நிலையில் திருவள்ளூர் கம்பர் தெருவை சேர்ந்த ராஜேஸ்வரி என்பவர் கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக தாய் வீடான புல்லரம்பாக்கத்தில் வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் ராஜேஸ்வரிக்கும் சுரேஷுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டது. இதனையடுத்து கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி புட்லூர் அம்மன் கோயிலில் திருமணம் செய்ததாக கூறப்படுகிறது. இதையறிந்த சுரேஷின் மனைவி பார்வதி என்பவர் தனது கணவருடன் தகாத உறவில் உள்ள ராஜேஸ்வரி என்பவரை காய்கறி கடைக்கு வரக்கூடாது என தகராறு செய்து அனுப்பிவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த ஒன்பதாம் தேதி சுரேஷ் காய்கறி கடையை ராஜேஸ்வரி கவனித்து வந்ததை பொறுத்து கொள்ள முடியாத சுரேஷின் மனைவி பார்வதி காலை எட்டு ஐம்பது மணியளவில் மக்கள் அதிகம் நடமாட்டம் உள்ள திருவள்ளூர் மார்க்கெட் பகுதிக்கு வந்து காய்கறி கடையில் இருந்த ராஜேஸ்வரி மீது பெட்ரோல் ஊற்றியுள்ளார். அப்போது பின்னால் இருந்த விளக்கிலிருந்து தீ பற்றி ராஜேஸ்வரி எரிந்த காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. இது தொடர்பாக சுரேஷ், சுரேஷின் மனைவி பார்வதி, விஜயா, மோகன், முரளி, நதியா, லட்சுமி, சங்கர் ஆகிய எட்டு பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். சுரேஷின் மனைவி பார்வதி பெட்ரோல் ஊற்றி எரித்ததாக கூறப்பட்டு வந்த நிலையில் தற்போது திடீர் திருப்பமாக ராஜேஸ்வரி மீது பெட்ரோல் ஊற்றும்போது பின்னாலிருந்த விளக்கிலிருந்து தீப்பொறி பரவி ராஜேஸ்வரி எரிந்து சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.